சாதகமான இடத்துல சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் குடும்ப உறவுகள் நம்ம கிட்ட வந்து சேரப்போகுதுங்க. பந்துக்கள் என்று சொல்ற மாதிரி இனிமேல் குடும்பம் சார்ந்த விஷயத்துல தான் நாம் ஈடுபட போறோம். நல்ல முன்னேற்றம் தரும், சுகம் தரும் என்று சொல்றோம் இல்லை, நல்ல சந்தோஷமா சொல்றேன். நம்ம ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த உறவிலே திருமணத்தை அமையக்கூடிய வாய்ப்பினை நல்க போறார். ரொம்ப நாளா தேடிங்கிற ஐயா, எங்க தேடினாலும் சரியா கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு பார்த்தோன்னா உறவிலே, நம்ம அருகாமையிலே இருக்கக்கூடிய உறவிலே, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் இப்பொழுது நல்ல விதமா அமைய போகுது நம்மளுக்கு. இது வரைக்கும் தவறாக அமைஞ்சிருந்தா சரியான முறையில் கிடைக்கல, நான் அதை பயன்படுத்த முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது வருவதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம குழந்தைகளுக்காக திருமணத்தை பண்ணி வைக்கிற மாதிரி அந்த ப்ரோக்ராம்லாம் கேட்ட இடத்தெல்லாம் ரூபாய் கிடைக்கும். சுக்கிர பெயர்ச்சி 31/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும், இது வரைக்கும் மகரத்தில் இருந்தார். அவர் இடம்பெயர்ந்து சனி என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் சனியுடன் சேர்ந்து பலாபலனை அளிக்க போறார். அதாவது மகா சுக்கிர பெயர்ச்சி என்று கூட சொல்லலாம். சனி பகவானோட சேரக்கூடிய கிரகங்கள் எவ்வாறு இருக்குன்னா, இந்த சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கும் பொழுதெல்லாம் அதிகப்படியான செல்வங்களும் அதிகப்படியான ஈர்க்கும் தன்மை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செல்வத்தை இருவாரி வழங்க போறார். இந்த நேரத்துல சுக்கிர பெயர்ச்சியில இது ஒரு அதிகபூர்வமா எப்படி சொல்றதுன்னா, அவர் ஒரு படிக்கு குறைவாக தான் இருக்கார். உச்சத்துக்கு ஒரு படி குறைவாக இருந்தக்கூடிய காரணத்தாலையும் ஆட்சி பெற்ற சனியோட தொடர்பு கொள்வதால பெரிய மகாவா, அதாவது எப்படி சொல்றதுன்னா பெரிய அளவுக்கு பிரம்மாண்டத்தை தரக்கூடிய அளவுக்கு செல்வங்களோ மார்க்கெட்டிங் எல்லாமே உயரக்கூடிய காலம்தான். நல்லதே நடக்கும். விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி என்னென்ன கொடுக்க போதையா? இப்பதான் வீட்டிருந்தார், நம்ம ராசியில வீட்டிருந்தாரு. நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றிருந்தார். அதாவது ஏழாம் இடத்தை நேரடியாக செவ்வாய் பார்த்திருந்தாங்க. சின்ன சின்ன துன்பங்களோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ உடல் உபாதைகளை கொடுத்திருந்ததில்லை. அந்த துன்பம் எல்லாம் விடுதலை பெற்று, அந்த துன்பத்திலிருந்து நாம விடுதலை பெற்று இப்போ நல்ல ஒரு அமௌண்ட், இது வரைக்கும் கிடைக்காத ஒரு அமௌண்ட், கணவனுக்காகட்டும் மனைவிக்காகட்டும் இருந்து வந்த பிரச்சனையில, குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு விடிவு தரணும். ஐயா, நம்ம பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கணும், நம்மளுக்கு திருமணம் நடக்கணும்னா இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காலம் உகந்த காலமாக இருக்குது ஐயா, பயப்படணும் அவசியமே இல்லை. மகரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பந்த உறவுகள் சேர்க்கக்கூடிய காலம். ஏன்னா ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் அமர்வது 31/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் சாதகமான இடத்துல சுக்கிர பகவான் சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் குடும்ப உறவுகள் நம்ம கிட்ட வந்து சேரப்போகுதுங்க. பந்துக்கள் என்று சொல்ற மாதிரி இனிமேல் குடும்பம் சார்ந்த விஷயத்துல தான் நாம் ஈடுபட போறோம். நல்ல முன்னேற்றம் தரும், சுகம் தரும் என்று சொல்றோம் இல்லை, நல்ல சந்தோஷமா சொல்றேன். இந்த நேரத்துல உங்களுக்கு வாய்ப்பினை நல்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். நீங்க வேலை சார்ந்த விஷயத்துல சரியான முறையில இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு, நான் பிஸ்னஸ்லாம் பண்ண போறேன், எனக்கு இந்த எண்ணமெல்லாம் வரலங்க, நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி தரும். சொந்தமாக நான் பிஸ்னஸ் பண்ணி நான் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது இரண்டாம் இடத்துல தொழில் வளத்தை மேலோங்கக்கூடிய காலமாகும். தன் மனைவி பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கின்ற காலமாகும். நான் எங்கன்னா வேலைக்கு கூட போகிற சாமி, இந்த பிஸ்னஸை எங்கள் மனைவி பேரில் ஆரம்பித்து நான் பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஐடியாலாம் வர்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை சக்ஸஸ் கொடுக்கின்ற காலமாகவும், நாம் எது வைத்து ஏதாவது எடுத்து வைக்கின்ற அடிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கணும், எல்லாத்துலேயும் நாம் வெற்றி பெற்று வெளியே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு மகர ராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி யோகம் தரும், செல்வங்களை தரும், அள்ளித்தரும் என்று சொல்கிற மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி தரும் சுவாமி. திருமண பந்தம் என்று சொல்லக்கூடிய உறவுகள் இப்போ இந்த நேரத்தில் கைகூடக்கூடிய காலம். ரெண்டாம் இடத்துல இருந்தாலே அது சனியோட தொடர்பு கொள்ளும் பொழுதெல்லாம் நம்ம உறவினர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே நம்ம ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அந்த உறவிலே திருமணத்தை அமையக்கூடிய வாய்ப்பினை நல்க போறார். ரொம்ப நாளாக தேடிங்கிற ஐயா, எங்கே தேடினாலும் சரியாக கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கு திடீர்னு பார்த்தோன்னா உறவுலே நம்ம அருகாமையிலே இருக்கக்கூடிய உறவிலே, ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளில் திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தரப்போறார். இந்த நேரம் நல்ல அமைப்பினை இந்த சுக்கிர பகவான் நல்க போறாருங்க. இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த திருமண பந்தமோ அல்லது குழந்தை பேரோ இது வரைக்கும் இல்லைன்னா இப்ப திடீர் குழந்தை பேரோ பாக்கியமும் கிடைக்க போகுது. சுப நிகழ்ச்சிகள் நம் இல்லறத்தில் நடைபெறும். ஒரே வார்த்தை சொல்லப்போனா மகரத்தை பொறுத்த வரைக்கும் சுபம் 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 என்றே சொல்லலாம். இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை பெறுவது நல்ல ஒரு பெத்த அமௌண்ட்டு கிடைக்கின்ற பாக்கியம், ஒரு சுகமாக இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஆரம்பம் என்று கூட சொல்லலாம். இதுக்கப்புறம் தொய்வான நிலைமையெல்லாம் கிடையாது மகர ராசிக்கு. இனிமேல் வருகின்ற அடிகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறி ஒவ்வொரு படியும் உயர்ந்த படிக்கு செல்லக்கூடிய காலம் இதோ ஆரம்பித்து விட்டது. இந்த சுக்கிர பெயர்ச்சி ஒன்றே போதும் இவங்களுக்கான பிள்ளையார் சுழி போட்டு சொல்லுவாங்கல்ல, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த துணையும் நம்ம கிட்ட வந்து சேரக்கூடிய காலமாகும். குடும்ப உறவுகள் சேர்க்கின்ற காலமாகவும், நம்ம உறவுகளில் திருமண பாக்கியத்தையும் பந்தத்தையும் ஏற்படுத்துகின்ற காலமாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து சனியோட தொடர்பு கொள்ளும் போது திடீர் திருமண வாய்ப்புகள் தேடி வரப்போதுங்க. இல்லறத்துல சுப நிகழ்ச்சிகள், கேட்ட இடத்துல வருமானம், வேலையில அமைப்புல இரட்டிப்பு வருமானத்தை தரக்கூடிய அளவுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி மகரத்தை பொறுத்த வரைக்கும் மேலோங்கி நிற்கின்ற காலமாக வருகின்றது. மனதுக்கு இதமா இருக்க போதுங்க, விடுங்க, எதுவுமே தவறான விஷயங்கள் இல்லை. கொடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனை, கடன் தொல்லை எதனா இருந்தால் அவையெல்லாம் தீர்க்கறதுக்கு எதனா ஒரு அமௌண்ட்டு லோன் சார்ந்த விஷயமோ நாம் கேட்ட இடத்துல ரூபாய் கிடைக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது நல்ல விதமாக அமைய போகுது நம்மளுக்கு.
இது வரைக்கும் தவறாக அமைஞ்சிருந்தா சரியான முறையில் கிடைக்கல, நான் அதை பயன்படுத்த முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது வருவதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்ம குழந்தைகளுக்காக திருமணத்தை பண்ணி வைக்கிற மாதிரி அந்த ப்ரோக்ராம்லாம் கேட்ட இடத்தெல்லாம் ரூபாய் கிடைக்கும். அவர் கல்விக்காகவே ரூபாய் கேட்குறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இனிமேல் கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த 29 நாட்கள் மகரத்தை பொறுத்த வரைக்கும் மேலோங்கி நிற்கின்ற காலமாக அமையப் போகிறது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட வழிபட யோக நரசிம்மரை வழிபடுங்க. ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட் சோளிங்கரில் வீட்டில் இருக்கக்கூடிய அருள்பாலித்துட்டு இருக்கார். அவரை வணங்கும் பொழுது உங்கள் தேவைகள் பூர்த்திகள், சனி பகவானால் ஏற்பட்டு வந்த துன்பம், ராகு கேதுக்களால் ஏற்பட்டு வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கை துணையும் கொடுக்கின்ற காலமாக அமையப்போது. நல்லத குழந்தை பேறு என்று சொல்லக்கூடிய சந்தான பாக்கியம் கிட்டுகின்ற காலமாக இந்த நேரத்தில் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்க போது. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த விரிசல்கள் அனைத்தும் மறையக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.